போன வீடியோவில் கொடுக்கப்பட்டுள்ள கேள்விகளுக்கு பதில் காண்போம். எந்த போருக்கு பின் அசோகர் போர் தொடுப்பதை கைவிட்டார்? கலிங்க போர். தம்ம. தம்ம என்பது எம்மொழி சொல்? பிராகிருதம். தம்ம என்பதன் பொருள் அறநெறி. சமஸ்கிருதத்தில் தர்மா. யார் பதிவு செய்திருக்காவிட்டால் அசோகரின் வரலாறு மறக்கப்பட்ட வரலாறாக இருந்திருக்கும்? சார்லஸ் ஆலன். பழங்கால மனிதர்கள் வேட்டைக்கு பயன்படுத்தப்பட்ட விலங்கு நாய். யாருடைய ஆட்சி காலத்தின் போது புத்த மதம் ஆசியாவின் பல்வேறு பகுதிகளுக்கு பரவியது? அசோகர். எந்த போருக்கு பின் அசோகர் போர் தொடுப்பதை கைவிட்டார்? கலிங்க போர். அசோகர் கலிங்க போருக்கு பின் எந்த மதத்தை பின்பற்றினார்? புத்த மதம். வெற்றிக்கு பின் போரை துறந்த முதல் அரசர் அசோகர். உலகிலேயே முதன் முதலாக விலங்குகளுக்கு மருத்துவமனை அமைத்தவர் அசோகர். தேசிய கொடியில் உள்ள 24 ஆரக்கால்கள் எங்கிருந்து பெறப்பட்டது? சாரநாத் கல்தூண். இப்போ உங்களுக்கான கேள்வி, சாரநாத் கல்தூண் நிறுவியவர் யார்? இந்த கேள்விக்கான பதிலை கமெண்ட் செய்வோம். அடுத்த வீடியோவில் இந்த கேள்விக்கான பதிலை காண்போம். Subscribe TNPSC Kaniyan. Thank you.